சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவிக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த BEO எக்ஸாமிற்கு சிலபஸாக இருக்கட்டும், ஏஜ் லிமிட்டாக இருக்கட்டும், அதற்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ A to Z அதனை குறித்த தகவல்கள் பல காணொளிகளாக உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இன்றைய வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடிய தகவல், இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இலவசமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் குரூப் கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்று சரிங்களா, இன்றைய தகவல் என்ன, அதை குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு மாதங்கள் என்ன பண்ணணும்ட்டு இன்றைய அறிவிப்பானது உங்களுக்கு அடுத்து one liner மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிகிரி ஸ்டாண்டர்டில் 2025ஆம் ஆண்டிற்கான டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பாக இந்த BEO எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவினுடைய பங்களிப்பு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் முழுவதும் இலவசமாக நம்ம மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் ஒரு 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு OMR sheet நம்ம கொரியரில் அனுப்பிடுறோம். அந்த OMR வச்சு இந்த ஆப்ஸில் கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தேன். குறிப்பாக 167 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கொஸ்டின் ஒரு ஃபோல்டராகவும் ஆன்சர் ஒரு ஃபோல்டராகவும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதில் தமிழ் பாடத்திற்கு கிட்டத்தட்ட 30 தேர்வுகள் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அந்த 30 தேர்வையும் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி முடித்து எங்களுக்கு OMR sheet அனுப்புகிற பட்சத்தில் அதனுடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்து நடக்கக்கூடிய பேஜுக்கு உங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்வோம், கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்கின்ற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப்பிற்கு எங்களுடைய அட்ரஸை வாங்கி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், என்ன ப்ராசஸ்ங்கிறத கேட்டு நீங்கள் உங்களுடைய OMR அனுப்புகிற பட்சத்தில் உங்களுக்கு அதனுடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது இன்றைய முதல் தகவல். ஸோ இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா இப்போக்குள்ளதானா சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக கன்டினியூ பண்ணாலும் டிசம்பர் 1 நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு நியூ பேஜ் ஆரம்பிக்கிறோம். அப்படி நியூ பேஜ் ஆரம்பிக்கும் பொழுது அந்த டிசம்பர் 1க்குள்ளே நீங்கள் அந்த 167 தேர்வில் சப்ஜெக்ட் வைஸ் நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, ஜாயினிங் டெஸ்ட்லாம் கொடுத்துருப்போம். அதை விட்டுட்டு subject first Tamil, English, maths, science, social, psychology இந்த 6 சப்ஜெக்டுக்கும் நீங்கள் தேர்வு எழுதியிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் உங்களுடைய OMR கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம். இப்போ கொடுக்க முடியாத பட்சத்தில் அப்போ நீங்கள் OMR கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், PDF வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பேஜில் ஃப்ரீயாகவே எந்தவித தொகையும் கட்டாமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இது இன்றைய தகவல். ஆகவே இப்போ ரெடியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய OMR கொடுத்து PDF வாங்கிக்கோங்க. அடுத்து நான் பயன்படுத்திக்கிறேன்னாலும் பயன்படுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த BEO எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். அதை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தணும். பயன்படுத்தி எப்படியாவது படித்து உங்களுக்கான பணியை பெறணும். அதற்கான வழிமுறையை தான் நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஆக மொத்தத்தில் நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயமாக கிடையாது. அங்கே கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் பயன்படுத்தணும். அதுவுமே குறிப்பிட்ட நவம்பர் 8க்குள்ளே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாதான் அடுத்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், one liner டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின்ஸ், அடுத்து ப்ராக்டிஸ் கிளாஸ்ன்னு நம்ம கொண்டு போகும்பொழுது அதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். இதையே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியலைன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. ரெண்டுமே உங்களுக்கு குழப்ப ஆரம்பிச்சிடும். இப்போ கொடுத்துருக்கிறது ஃபண்டமெண்டலாக பேசிக் தகவல்கள் கொடுத்துருக்கோம். இதை படிச்சுட்டிங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் வரும் பொழுது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். நம்மளுக்கான வினாக்கள் வெளியில் செல்லாது. ஆகவே ஒவ்வொரு வாரமும் உங்களை நம்ம மானிட்டர் பண்ணுறோம். மானிட்டர் பண்ணி என்னென்ன நீங்கள் பண்ணணும், அதற்கு சுபைக்குழுவின் சார்பாக என்ன பண்ணுறோம் கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த மொபைல் ஆப்ஸில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய நம்பரை கொடுக்குற பட்சத்தில் இந்த குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அப்போ தான் ஆட் பண்ண முடியும். ஆட் பண்ணணும் உங்களுக்கு பேஜஸ் ஃபோல்டரில் போனீங்கன்னா TRB BEO exam 2025 free page சொல்லி குரூப் விசிபிள் ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள தள்ள ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஒரு ஃபோல்டரானது உங்களுக்கு உருவாகிருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம் TRB BEO exam one liner question bank. அடுத்து பாருங்க, TRB BEO exam degree standard question bank. இது ரெண்டுமே நேற்று உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அப்லோட் பண்ணி புதியதாக கொடுத்துருக்கோம். மற்றபடி TRB BEO exam 167 டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ். இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன செய்யறோம், சைக்காலஜி டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ், சோசியலுக்கான கொஸ்டின், சயின்ஸுக்கான கொஸ்டின், மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், அதே மாதிரி தமிழ். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஃபோல்டர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ தமிழ் பேஜை நீங்கள் முடிச்சிருக்கணும். இந்த 167 டெஸ்ட் கொஸ்டின் அடுத்து நம்ம TRB BEO exam full model டெஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் TRB பேட்டர்னில் Tamil, English, maths, science, social, psychology எல்லாத்தையுமே இணைத்து உங்களுக்கு 150 வினாக்களாக அந்த TRB பேட்டர்னில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு 20 தேர்வு இருக்கும். அதே மாதிரி BEO எக்ஸாமோட ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட 18 தொகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இதில் என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து TRB BEO exam question bank subject வைஸாக Tamil, English, maths, science, social, இது சப்ஜெக்ட் வைஸாக. இது ஸ்கூல் புக்கு, தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இதை அடிப்படையாக வைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க். ஸோ இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, நேற்று கொடுத்துருக்கோம் இல்லையா, BEO exam degree standard, உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் டிகிரிங்கிறதுனால டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் பேப்பர் இப்போ நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்தில் நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த 167 தேர்வை நீங்கள் எழுதி முடிக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமோட ஸ்கூல் புக் கண்டென்ட்டோட இந்த கொஸ்டின் பேங்கை முடிக்கிறீங்க. முடிச்சிட்டாலே போதும். அடுத்து டிசம்பர்லேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய டிகிரி ஸ்டாண்டர்டை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம், ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். அதுக்கான வழிமுறைகளை தான் இங்கே நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கான கொஸ்டின் பேங்க் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக ஹிஸ்ட்ரிக்கு 2 பார்ட்டு கொடுத்துருக்கோம், பார்ட் 1 பார்ட் 2ன்னு. ஜியாகிரபிக்கு கொடுத்துருக்கோம், தமிழ் பாலிட்டி இதுக்கு இப்போதைக்கு நம்ம டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ மீதி சப்ஜெக்ட்டுக்கு ஒன் பை ஒன்னாக இதில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஆக மொத்தத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய தகவல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா 167 தேர்வை முடிக்கிறீங்க, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டோட கொஸ்டின் பேங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி ரெண்டையும் முடிங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இல்லைங்கிற பட்சத்தில் அடுத்து டிசம்பர்லேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி இதுலேருந்து இருக்கும். அப்போ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏன் கொடுக்குறோன்னா சில ஆசிரியர்கள் இன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக இருப்பீங்க. ஏன்னா நம்ம இந்த ஆண்டு BEO எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணணும், அதை விட PGTRB எக்ஸாமில் நம்ம முழு ஃபோக்கஸ் கொடுத்துட்டு இருக்கனால இந்த BEO எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாதனால தான் இந்த ப்ராசஸை உருவாக்கி கொடுத்து இதன் மூலம் நீங்கள் படிக்கணும், உங்களுடைய காலம் வீணாகி விடக்கூடாது என்பதற்காக இதை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஆகவே இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம புதுசாக ஆரம்பித்தோம்னா அது உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். ஸோ அடுத்து கிளாஸை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்போ தமிழ் டெஸ்ட்டு நீங்கள் முடித்து அதை அனுப்பணும். இந்த டெஸ்ட்டை முடிக்கணுங்கிறதுக்காக கிளாஸ் உங்களுக்கு பெண்டிங் வச்சுருக்கிறேன். அடுத்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மெயினாக சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். ஆக மொத்தத்தில் முதல்ல இந்த டெஸ்ட்டை நீங்கள் முடிச்சிருங்க. ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இலக்கிய வரலாறு, இதற்கான தகவலை முடிய. அதற்கு பிறகு டிகிரி ஸ்டாண்டர்டு ஒன்லைனரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம ஃபோல்டரே கிரியேட் பண்ணியிருக்கோம். இனிமேல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒன் பை ஒன்னாக அதில் அப்லோட் பண்ணுவோம். ஆகவே பிஓ எக்ஸாமுக்கு நான் தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர், ஏன்னா இது மிக குறைந்த ஒரு எலிஜிபிள் இருக்கக்கூடியது பிஏ பிஎட், அதாவது யூஜி வித் பிஎட்ங்கிறது தான். நிறைய ஆசிரியர்கள் இதற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. மெயினாக நீங்கள் என்ன செய்றீங்க, டெஸ்ட் பேஜையும் கொஸ்டின் பேங்கையும் என்ன செய்றீங்க, நவம்பருக்குள்ளே முடிக்கணுங்கிறது உங்களுக்கான டார்கெட். அதை முடித்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கனாலும் சரி, கொரியர் அனுப்பிட்டாலும் பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்த கட்ட பேஜுக்கும் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.